ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெறும் ஐம்பது ரூபாய் செலவில் கிச்சனுக்கு தேவையான ஒரு அஞ்சு ஆர்கனைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிமெண்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ நமக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும், வெயிட்டும் தாங்கும். நம்ம இதை வந்து லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு அஞ்சு கேஜி அளவுக்கு நீங்கள் சிமெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த அஞ்சு ஆர்கனைசர் வந்து நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு கேஜி சிமெண்ட் வந்து ஐம்பது ரூபாய் செலவாகும். அதுக்காக தான் செலவு வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு அஞ்சு கேஜி அளவுக்கு வாங்கி தான் இது எல்லாமே செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு கேஜி வந்து எனக்கு ஃபுல்லாக செலவாகலை, கொஞ்சம் வந்து இருக்குது, ஒரு ஒன்றரை கேஜி அளவுக்கு இருக்குது. பட் நான் எவ்வளோ வந்து செலவு பண்ணணும் அதை வந்து அப்படியே மென்ஷன் பண்ணிட்டேன். இதில் காமிச்சிருக்கக்கூடிய ஐடியாஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் ஐடியா தான். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது ஒர்க் அவுட் ஆயிருக்கோ அதை மட்டும் தான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய ஐடியாஸ் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கும். அதை நான் இன்னொரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்துச்சு அப்படின்னா பார்ட் டூவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கடையில் நான் நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது தான் சிமெண்ட் கிராஃப்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்கனைசர் எல்லாமே செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்போ கலந்துக்கலாம். இப்போ இந்த டப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ அளவுக்கு மட்டும்தான் நான் சிமெண்ட் வந்து எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ஃபர்ஸ்டே வந்து எல்லா சிமெண்ட்டும் போட்டு கலந்து வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து அதை திரும்பவும் கட்டியாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நார்மல் சிமெண்ட் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சிமெண்ட் கூட எடுத்து வந்து செஞ்சுக்கலாம். வெறும் சிமெண்ட்டு மட்டும்தான் நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் பார்த்தீங்கன்னா பேஸ். எல்லா சிமெண்ட் கிராஃப்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து கலந்துட்டு செய்யணும். இப்போ இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து அலர்ஜி உடம்பு அப்படின்னா இந்த மாதிரி கையில் க்ளவுஸோ அதுவும் இல்லாத பட்சத்தில் ஏதாவது கவர் போட்டு வந்து செஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எரிச்சல் எதுவுமே இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்தாச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து கலந்து வச்சாச்சும். ஒவ்வொன்றா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கோஸ்டர் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது ஹீட்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். அதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்வீட் பாக்ஸும் ஒரு மேல் மூடி எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிமெண்ட் இருக்குது. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நம்ம கப்பெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த கப்பு வந்து பெருசாக எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பிளேட்டில் கூட செஞ்சுக்கலாம். எப்போவுமே சிமெண்ட் கிராஃப்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரத்தில் ஆயில் வந்து அப்ளை பண்ணணும், தாராளமாக அப்ளை பண்ணணும். அப்போ தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில், கோகோனட் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சமைச்சு வேஸ்ட்டாக இருக்கு இல்லையா, அந்த ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் பார்த்திங்கன்னா உள்ளே தாராளமாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிமெண்ட்டை இதில் வந்து ஊற்றிக்கலாம். கோஸ்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காலாம் இருக்காது, இந்த அளவுக்கு தான் இருக்கும். கொஞ்சம் தின்னாக தான் இருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நான் சிமெண்ட் வந்து உள்ளே ஊற்றிருக்கேன்.
ஸ்வீட் பாக்ஸ் மேல் முடியில் செய்யும் போது கொஞ்சம் உஷாராக தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எடுக்கும்போது உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக ஹேண்டில் பண்ணணும். என்கிட்ட கப் வந்து எக்ஸ்ட்ரா இல்லை அப்படிங்கிறதுனால நான் அந்த பிளேட் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கப் எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் அதிலே செஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு திக்னஸ் தான் நான் வந்து உள்ள சிமெண்ட் ஊற்றிருக்கேன். கீழே இந்த மாதிரி தட்டும் போது நமக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ பிளேட்லேயுமே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐடியா. இது வந்து ஒரு டூ டேஸ் போல் காயிட்டும். ஒரே நாளில் காஞ்சிரும். பட் ரெண்டு நாள் விட்டோம் அப்படின்னா ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் உடையாமல் வரும். இப்போ இது வந்து இருக்கட்டும், காஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போ அடுத்த ஐடியா பார்க்கலாம். செகண்ட் ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஹோல்டர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கட்டை பையில் ஒரு ஸ்டிக் இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கீழே இந்த மாதிரி ஒரு சின்ன ஹூக் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆணி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆணி இல்லை, அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஹூக் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து திருகிற டைப் தான் இருக்கும். ஸோ நம்ம அது மேலே வச்சு நம்ம திருகும் போது உள்ளே வந்து போகும். இதெல்லாம் வந்து நம்ம அட்டாச் பண்ணி உள்ளே வைக்கும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு grip இருக்கும். அப்போ தான் நமக்கு கலண்டு வராமல் லைஃப் டைம் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் நான் வச்சு பார்க்கும்போது எடுக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கையோடு தனியாக கலண்டு வந்துருச்சு. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது சின்ன ஆணியாச்சும் ஏதாவது வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க, இல்லை கம்பியாச்சும் கட்டி உள்ளே வைங்க. ரெண்டுமே வந்து அட்டாச் பண்ணியாச்சு. கீழே இருக்கக்கூடிய பகுதி ரொம்ப நைஸாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நமக்கு நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதுக்காக கத்தி யூஸ் பண்ணி லைட்டாக வந்து கீறி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாமல் உடஞ்சி போகாமல் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது உள்ள வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிமெண்ட்டை இந்த மாதிரி உள்ளே வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்குள்ளே மேபி நீங்கள் கலந்து வச்ச சிமெண்ட் கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த ஸ்டிக் வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் சிமெண்ட் வந்து ஊற்றிக்கலாம். அந்த கம்பி வந்து மறையிற அளவுக்கு சிமெண்ட் நீங்கள் ஊற்றினா போதும். ஃபுல்லாக ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோதான். இந்த மாதிரி கீழே வந்து தட்டிக்கோங்க. அப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் கையில் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உள்ளே செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா செட் ஆகிடும். இது ஒரு ரெண்டு நாள் போல் இருக்கட்டும். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேன். இப்போ அடுத்த ஐடியா பார்க்கலாம். இப்போ தேர்ட் ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஹோல்டர் தான். அதுக்கு இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். குட் நைட் பாக்ஸ் வரும் இல்லையா, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். கீழே வந்து கொஞ்சம் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. சைடில் கட் பண்ண பகுதியை சின்னதாக கட் பண்ணி உள்ளே வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிமெண்ட் இந்த மாதிரி உள்ளே வந்து ஊற்றிக்கலாம். பாதி மட்டும் ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ரெண்டு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் எடுக்கிறதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈஸியாக வரும்.
இப்போ இதை உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துலேயுமே வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அந்த அட்டைப்பெட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னாக எடுத்துகிட்டேன். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஷேப் வந்து கொஞ்சம் மாறி தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷேப் மாறாத அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடிய ஒரு அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். இன்செர்ட் பண்ணதுக்கப்புறமா கல்லோ இல்லை ஏதாவது வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருள் வந்து உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. எனக்கு அந்த அட்டை வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் இன்னொரு அட்டைக்குள்ளே வந்து அதை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் அட்டை வந்து கொஞ்சம் கனமாக எடுத்துக்கோங்க. கீழே வச்சுருங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அட்டை வந்து எடுத்து செஞ்சுக்கோங்க. இப்போ கல் வச்சாச்சு. இதுவே செக்யூராக தான் இருக்கும். பட் ஷேப் வந்து மாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் டேப் யூஸ் பண்ணி மேலே வந்து கவர் பண்ண போகிறேன். அந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து மாறாமல் அதே மாதிரி இருக்கும். இப்போ டேப் யூஸ் பண்ணி மேலே வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு டம்ளர் வந்து உள்ளே வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு குழி வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கக்கூடிய டம்ளர் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு குழி கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸ்பூன்லாம் போட்டு வைக்கும்போது கீழே விழாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நாலு பக்கமாக நம்ம வந்து டேப் யூஸ் பண்ணி மேலே வந்து ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டு நாள் போல் இருக்கட்டும். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேன். இப்போ அடுத்த ஐடியா பார்க்கலாம். இப்போ ஃபோர்த் ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சின்ன ட்ரே மாதிரி தான். நம்ம ஏதாவது பொருட்கள் மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு தட்டு தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது உள்ளே ஃபுல்லாக வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் தட்டு கூட யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். cementcraft பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக், சில்வர் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அலுமினியம் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து அப்படியே பிடிச்சிக்குது, நமக்கு எடுக்கிறதுக்கு வர மாட்டேங்குது. மற்ற பொருட்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிமெண்ட்டை இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம சைடில் ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன கைப்பிடி மாதிரி வச்சோம் அப்படின்னா ட்ரே மாதிரி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கைப்பிடி இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம், என்கிட்ட அது வந்து இல்லை, அதுக்காக நான் உங்களுக்கு பெயினாகவே செஞ்சு காமிச்சிருக்கேன். கீழே இந்த மாதிரி தட்டினோம் அப்படின்னா நமக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நாள் போல் இருக்கட்டும், காஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போ அடுத்த ஐடியா பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கத்தி, கத்திரிக்கோல் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஆர்கனைசர் தான். நீங்கள் எத்தனை கத்தி வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்களோ அது எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி மேலே மட்டும் அலுமினியம் ஃபாயில் பேப்பரோ அதுவும் இல்லாத பட்சத்தில் ஏதாவது கவர் யூஸ் பண்ணி மேலே மட்டும் கவர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சிமெண்ட்டில் வைக்கும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். எல்லாத்துக்கும் இதே மாதிரி மேலே மட்டும் கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் உங்களுக்கு எந்த ஷேப்பில் அந்த ஆர்கனைசர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் இல்லை அட்டைப்பெட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்கொயர் ஷேப் இல்லை ரவுண்ட் எது வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். உள்ளே இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணியாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிமெண்ட்டை இது உள்ளே வந்து ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து மேலே ஃபுல்லாக வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கீழே வந்து டேப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் யூஸ் பண்ணி மேலே வந்து கவர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து இன்சர்ட் பண்ண முடியும். உடனே இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா ஷேப் வந்து நமக்கு மாறிடும், கீழே விழுந்துகிட்டே இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப் மாறாமல் அதே இடத்துல கரெக்டாக நிற்கும். இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு தான் நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிட்ருக்கேன். கரெக்டாக நிற்குது பாருங்கள். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எக்ஸாம்பிளுக்காக ஒரு நாலு மட்டும்தான் வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கூட வச்சுக்கலாம். இப்போ நாலு வந்து வச்சாச்சு. இதுவும் ரெண்டு நாள் போல் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா தான் அந்த கத்தி கத்திரிக்கோல் எல்லாமே நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். காஞ்சதுக்கப்புறமா காமிக்கிறேன்.
இப்போ அஞ்சுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு நாள் போல் காய விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உள்ளே கரெக்டாக செட் ஆகும். ஒரே நாளில் காஞ்சிரும், பட் உள்ளே ஈரமாக இருக்கும். நம்ம எடுக்கும் போது உடையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரெண்டு நாள் விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ இது வந்து ரெண்டு நாள் போல் இருக்கட்டும். நான் உங்களுக்கு ரெண்டு நாள் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இப்போ கரெக்டாக ரெண்டு நாள் போல் ஆகியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் எடுக்கும்போது உடையாமல் கரெக்டாக வரும். இந்த கோஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு சிலது மட்டும் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதையுமே நான் காமிச்சிருக்கேன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம வந்து எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துடலாம். இதை வந்து நம்ம ஸ்பூனில் போட்டு வைக்கக்கூடிய ஹோல்டர் செஞ்சுருந்தோம் இல்லையா, அதுதான். ஷேப் மட்டும் கொஞ்சம் மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டே இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடிய அட்டைப்பெட்டி எடுத்து செஞ்சுருந்தோம் அப்படின்னா அதே ஷேப்பில் கிடச்சிருக்கும். எனக்கு வந்து ஓகே தான். நீங்கள் வந்து செய்யும் போது அதை மட்டும் பார்த்து கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இப்போ கல்லெல்லாம் எடுத்தாச்சு. கிளாஸ் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்க ட்ரை பண்ணும்போது எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு வரல. இந்த மாதிரி நிறைய ஆகலாம். அப்போ என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ தண்ணி வந்து மேலே மட்டும் ஊ ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை வந்து கீழே கொட்டிட்டு நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதை வந்து பிரித்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒட்டாது, நம்ம பிரித்து வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அட்டை யூஸ் பண்ணிக்கலாம், பிளாஸ்டிக்கில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம், சில்வர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அலுமினியம், வுட் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கிளாஸ் கூட பார்த்தீங்கன்னா மேலே ஏதாவது ஒரு கவர் வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதை வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு. கிளாஸ் வந்து எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்து தான் நம்ம டிஷ்யூ பேப்பர் போடுறதுக்கு செஞ்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சு எடுக்கிறதுக்கு வந்துடும். பட் இது வந்து use and throw plastic cup cup தான் இல்லையா, ஸோ நான் வந்து அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு அதை கட் பண்ண வேண்டாம் அப்படின்னா முன்னாடி வந்து தண்ணி போட்டு ஊற வச்சோம் இல்லையா, அதே மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து வேஸ்ட் கப் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஸ்ட்ராங்காக இருக்கும், நமக்கு வந்து உடஞ்சே போகாது, வெயிட்டும் நல்லா தாங்கும்.
இப்போ அடுத்து வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திலாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஹோல்டர் பண்ணு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுதான் இது. உள்ள அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கப் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா கத்தி யூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்துடும். அது வந்து ஒட்டாது, உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் இதையுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி தான் எடுத்துட்டேன். ஆனால் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம செஞ்சுருந்த அதே ஷேப்பில் கிடச்சிருக்கு. தட்டில் வந்து நம்ம போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் கூட ஒட்டல, டக்குன்னு எடுக்கும்போது வந்துருச்சு. அவ்வளோதான், இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இதை வந்து டெக்கர் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கலர் பண்ணாமல் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பெயிண்ட் யூஸ் பண்ணி கலர் பண்ணிக்கலாம், மேலே வந்து கவர் பண்ணிக்கலாம், இல்லை துணி யூஸ் பண்ணி கூட கவர் பண்ணிக்கலாம். டெக்கர் பேஜ் அப்படின்னு வாங்கலையே, அதை கூட நீங்கள் வந்து செய்யலாம். அது நான் உங்களுக்கு தனியாக ஒரு டுட்டோரியல் போட்டதுக்கப்புறமா தான் இதில் வந்து செஞ்சு காமிக்க முடியும் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு அதை வந்து இன்றைக்கி செஞ்சு காமிக்கல. இதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இதை வந்து டெக்கர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் அக்லரிக் கலரில் ஒயிட் கலர் எடுத்து ஃபுல்லாக வந்து மேலே ஃபுல்லாக ஒரு கோட் வந்து கொடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா நமக்கு பிடிச்ச கலரில் மேலே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் கொடுத்துட்டு நம்ம மேலே வேறு ஏதாவது கலர் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா டார்க்காக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒயிட் கலரில் நான் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் கலர் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றுமே இல்லை, எனக்கு பிடிச்ச கலரில் மேலே வேறு பெயிண்ட் யூஸ் பண்ணி கலர் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். அது நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக ஃபைனல் லுக் வந்து அந்த மாதிரி தான் நான் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தோடைய ஃபைனல் லுக் வந்து காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபர்ஸ்ட்டாக செஞ்சிருந்த கோஸ்டர் தான். நான் எல்லாத்துக்கும் இதே மாதிரி கலர் தான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இந்த கலருடைய நேம் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து அக்லரிக் கலர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேட்சாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் இந்த கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கோஸ்டர் தான். பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெரிய கப் எடுத்து செய்யும்போது பெருசாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் கோல்டன் கலர் பார்டர் இருக்கிற மாதிரி நான் வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஷ்யூ பேப்பர் ஹோல்ட் பண்ணுறதுக்கு செஞ்சுருந்தோம் இல்லையா, அதுதான். டிஷ்யூ பேப்பர் வந்து காலி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரோல் மட்டும் போட்டு காமிச்சிருக்கேன். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இதை வந்து லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு அந்த மேலே ஸ்டிக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கலாம், அதில் கலண்டு வரவே வராது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பேங்கெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்பூன்லாம் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஷேப் மட்டும் மாறிடுச்சு. நான் நிறைய சொல்லிட்டேன். அந்த பாக்ஸ் மட்டும் கரெக்டாக எடுத்து செய்யும் போது உங்களுக்கு அந்த கரெக்டான ஷேப் வந்து வந்துடும். இதில் வந்து நீங்கள் ஸ்பூன்ஸ்லாம் போட்டு டைனிங் டேபிள் மேலே இல்லை ஃப்ரிட்ஜ் மேலே உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே வந்து வச்சுக்கலாம். கத்திலாம் கூட இதில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ட்ரே மாதிரி செஞ்சுருந்தோம் இல்லையா, அதுதான் இது. ஆயிலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையாகவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஒரு சின்ன கொஞ்சம் வந்து நமக்கு ஹைட் கிடைக்கிற மாதிரி இருக்கும், எண்ணெய் பிசுக்கு கீழெல்லாம் ஆகாது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம கத்திலாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஹோல்டர் மாதிரி செஞ்சுருந்தோம் இல்லையா, அதுதான் இது. இதில் வந்து நான் நாலு மட்டும் தான் உங்களுக்கு அதில் இன்செர்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். நீங்கள் இன்னும் கூட ரெண்டு நடுவில் கேப் இருக்கு இல்லையா, அங்கே கூட இன்செர்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஆறு கத்தி இல்லை சிசர் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு மட்டும்தான் நான் இன்றைக்கி இதில் வந்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி வீடியோஸ் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது ஒர்க் அவுட் ஆகுது அதை மட்டும் தான் ஷேர் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.